இன்றைய புனிதர் புனித லீதியா. ஐரோப்பாவில் கிறிஸ்துவ மறையை தழுவிய முதல் பெண்மணி என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் நம் புனிதர். புனித பவுலின் போதனையால் ஈர்க்கப்பட்ட நம் புனிதர் திருமுழுக்கு பெற்றார். இவரும் இவரோடு குடும்பத்தில் இருந்தவர்களும் திருமுழுக்கு பெற்றவ பெற்றனர். கிறிஸ்துவர்கள் கூடி ஜெபிக்க தன்னுடைய இல்லத்தில் இடம் கொடுத்தனர். பவுலும் சீலாவும் சிறையிலிருந்து தப்பி வந்தபோது வீட்டில் இடம் கொடுத்து உபசரித்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: தம் நம்மை தேடி வருபவர்களை வருபவர்களை உபசரிப்பதில் கருத்தாயிருப்போம்.